காரைக்குடி சிக்ரியில் 83ஆம் ஆண்டு பார்வையாளர் தினம் பள்ளி, கல்லூரி அறிவியல் படிப்பு சார்ந்த மாணவர்கள் பார்வையிட்டனர். மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சகத்தின் கீழ் மத்திய அறிவியல் மற்றும் தொழிலக ஆய்வுக் குழுமம் CSIR இயங்கி வருகிறது. அதன் கீழ் காரைக்குடி மத்திய மின் வேதியியல் ஆய்வுக் கழகம் சிக்ரி உள்ளிட்ட நாடு முழுவதும் 37 ஆராய்ச்சி நிறுவனங்கள் உள்ளன. CSIR 1942 September 26ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்நாள் நிறுவன நாளாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுவது வழக்கம். இதனை முன்னிட்டு காரைக்குடி சிக்ரியில் நேற்று 83ஆம் ஆண்டு பார்வையாளர் தினம் கடைபிடிக்கப்பட்டது. காலை 9:30 மணி முதல் மாலை 4:30 மணி வரை பொதுமக்கள், மாணவர்கள் சிக்ரியின் அறிவியல் கண்டுபிடிப்புகளை இலவசமாக பார்வையிட அனுமதிக்கப்பட்டனர். தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து 20,000த்திற்கும் மேற்பட்ட பள்ளி, கல்லூரி அறிவியல் படிப்பு சார்ந்த மாணவர்கள் சிக்ரியின் அறிவியல் கண்டுபிடிப்புகள் குறித்து பார்வையிட்டு சந்தேகங்களை கேட்டறிந்தனர். இதில் தண்ணீரில் இருந்து ஹைட்ரஜன், ஆக்சிஜன் என தனித்தனியாக பிரித்தெடுத்து அதன் மூலம் மின்சாரம் தயாரிக்கும் தொழில்நுட்பம், 25 வருடம் பயன்பாட்டில் இருக்கும் வகையில் பேட்டரி தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு ஆராய்ச்சி மற்றும் அறிவியல் கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டு கல்லூரி, பள்ளி மாணவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. முன்னதாக மூத்த விஞ்ஞானி வாசுதேவன் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் மூத்த விஞ்ஞானிகள் மதியரசு, ஜோனாஸ் டேவிட்சன், நிர்வாக அலுவலர் ஷியாம் சுந்தர் மற்றும் அலுவலர்கள், மாணவர்கள், விஞ்ஞானிகள் பங்கேற்றனர். காரைக்குடி சிக்ரியில் 83ஆம் ஆண்டு பார்வையாளர் தினம் பள்ளி, கல்லூரி அறிவியல் படிப்பு சார்ந்த மாணவர்கள் பார்வையிட்டனர். மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சகத்தின் கீழ் மத்திய அறிவியல் மற்றும் தொழிலக ஆய்வுக் குழுமம் CSIR இயங்கி வருகிறது. அதன் கீழ் காரைக்குடி மத்திய மின் வேதியியல் ஆய்வுக் கழகம் சிக்ரி உள்ளிட்ட நாடு முழுவதும் 37 ஆராய்ச்சி நிறுவனங்கள் உள்ளன. CSIR 1942 September 26ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்நாள் நிறுவன நாளாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுவது வழக்கம். இதனை முன்னிட்டு காரைக்குடி சிக்ரியில் நேற்று 83ஆம் ஆண்டு பார்வையாளர் தினம் கடைபிடிக்கப்பட்டது. காலை 9:30 மணி முதல் மாலை 4:30 மணி வரை பொதுமக்கள், மாணவர்கள் சிக்ரியின் அறிவியல் கண்டுபிடிப்புகளை இலவசமாக பார்வையிட அனுமதிக்கப்பட்டனர். தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து 20,000த்திற்கும் மேற்பட்ட பள்ளி, கல்லூரி அறிவியல் படிப்பு சார்ந்த மாணவர்கள் சிக்ரியின் அறிவியல் கண்டுபிடிப்புகள் குறித்து பார்வையிட்டு சந்தேகங்களை கேட்டறிந்தனர். இதில் தண்ணீரில் இருந்து ஹைட்ரஜன், ஆக்சிஜன் என தனித்தனியாக பிரித்து எடுத்து அதன் மூலம் மின்சாரம் தயாரிக்கும் தொழில்நுட்பம், 25 வருடம் பயன்பாட்டில் இருக்கும் வகையில் பேட்டரி தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு ஆராய்ச்சி மற்றும் அறிவியல் கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டு கல்லூரி, பள்ளி மாணவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. முன்னதாக மூத்த விஞ்ஞானி வாசுதேவன் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் மூத்த விஞ்ஞானிகள் மதியரசு, ஜோனாஸ் டேவிட்சன், நிர்வாக அலுவலர் ஷியாம் சுந்தர் மற்றும் அலுவலர்கள், மாணவர்கள், விஞ்ஞானிகள் பங்கேற்றனர்.